வராது, இங்க வராது.
கையில் வைத்துள்ள பொருட்கள், அணிந்துள்ள நகைகள்.
உலக தமிழ் சொந்தங்களே, தமிழக அளவில் பிரசித்தி பெற்ற திருவிழாவில் ஒன்றான வீரப்பூர் பொன்னர் சங்கர் மாசி திருவிழாவின் ஒரு பகுதியாக பெரியகாண்டியம்மன் தேரோட்ட விழா நடைபெற்றதுங்க. அதனுடைய வீடியோ தொகுப்பை தான் தற்போது பார்க்க போகிறோங்க. திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்துள்ள வீரப்பூரில் பொன்னர் சங்கர் பெரியகாண்டியம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாக திகழ்கிறது. இந்த கோவில் கோவை, ஈரோடு, திருப்பூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட மக்களின் குலதெய்வமாக விளங்குகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்கும் தமிழக விழாக்களில் இதுவும் ஒன்றாக இருக்கும் நிலையில் பெரியகாண்டியம்மன் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்கள் காட்சியளித்தார். அப்பொழுது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பெரியகாண்டியம்மன் தேரை இழுத்து வழிபட்டனர். தேர் மீண்டும் நிலையை அடைந்தபோது அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலர் மாலைகளை தேரின் மீது வீசி நேர்த்திக் கடனை செலுத்தி பெரியகாண்டியம்மனை வழிபட்டனர். Trichy Diary யூடியூப் சேனலில் வீரப்பூர் பொன்னர் சங்கர் கோவில் வீடியோக்களுக்கு தொடர்ந்து ஆதரவளித்த அனைத்து பக்த கோடிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக்கிறோம். மீண்டும் ஒரு நாள் இந்த கோவிலை பற்றி தனியாக ஒரு வீடியோ பதிவிட உள்ளோம். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றிகள் பல. வாங்க, தற்பொழுது தேரோட்டத்தின் வீடியோ காட்சிகளை பார்ப்போம்.
ஆண்களும் மற்றும் கைக்குழந்தைகளும் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. தொடர்ந்து சிசிடிவி கேமரா மூலம் கல்யாண வீடோ அல்லது கையில் வைத்துள்ள பொருட்கள், அணிந்துள்ள நகைகளை மிகவும் கவனமுடன் பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக வேண்டுகிறோம்.